Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்னை நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்துவிடு. உன் வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டுமென்றால் உன் வாழ்க்கையில் நீ உண்மையாக இருக்க வேண்டும். உன் அளவுக்கு என்ன முடியுமோ இயலாதவருக்கு சிறிது கொடுத்து பழகு. உன் குடும்பமே நன்றாக இருக்கும். சர்வசாதாரணமாக நான் சொல்வதை நினைத்து விடாதே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கானது நடந்துவிடும். கவலையே படாதே. செல்வமே, நீதான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம். ஒன்று தெரியுமா? பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழ் இழந்து மதிப்பு மங்கு மங்குகையில் மறைந்துவிடும். ஆனால் துரோகமோ கொலைக்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து கூட விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவார்கள், சிவர் சிலர் துவண்டு முடங்கி விடுவார்கள். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாகி விடுவான். அது கர்மா. அந்த கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. பாசமானவனுக்கு நீ மோசம் செய்தால் உன்னை விட மோசமானவனிடம் நாசமாவாய். இதை கருத்தில் கொண்டுக்கோ. துரோகம் வேண்டாம் உன் மனதில். எக்காலத்திலும் எந்த காரணத்திலும் மறந்து துரோகத்தை மட்டும் விதைத்து விடக்கூடாது. நீ செய்ய மாட்டாய், எனக்கு தெரியும். ஆனால் உன் நட்பிடம் சொல், உன் உறவிடம் சொல். எந்த காலத்திலும் எந்த காரணத்தாலும் மறந்தும் துரோகத்தை மட்டும் விதைத்து விடாதே நண்பா அல்லது உறவு என்று அவர்களிடத்தில் சொல். விதைப்பதுதான் அறுவடையாகும் என்று சொல். நீ விதைப்பதுதான் அறுவடையாகும். நீ நடைமுறையில் விதைப்பதுதான் அறுவடையாகும். நீ மனதில் விதைப்பதுதான் அறுவடையாகும் என்று திரும்ப திரும்ப சொல். அப்படியும் உன் சொல்லை கேட்க வேண்டா கேட்காவிடில் பட்டு அழுந்தட்டும். அது அவர்கள் தலையெழுத்து, விட்டுவிடு. உன்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று, உன்னால் ஏமாற்றப்பட்டவனை ஏமாளி என்று நினைக்காதே. நீ ஏமாற்றியது அவனை அல்ல, அவன் உன்மேல் வைத்த ஆகப்பெரும் நம்பிக்கையை. நீ அன்பு காட்டும் உறவெல்லாம் உறவு என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அன்பு காட்டும் பாசம் காட்டும் உறவெல்லாம் உறவல்ல. அன்பு காட்டும் உறவுக்கு மனதாலும் துரோகம் நினைக்காத உறவுதான் உண்மையான உறவு.
துயரம் என்பது, பிரச்சனை என்பது, நோய் என்பது, துன்பம் என்பது உன்னை சிதைக்க வருவதல்ல, தெரிஞ்சிக்கோ. உன்னை சுற்றி உள்ள உறவுகளின் போலி முகங்களை, முகத்திரையை கிழிக்க வருவதுதான். வாழ்க்கையை புரிந்து வாழ பழகு. வாழ்க்கையின் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அம்சம் அது முன்னோக்கி செல்வது மட்டும்தான். இதன் பொருள் கூட எதுவும் நிரந்தரம் இல்லை. நீ மனச்சோர்வாக இருக்க, கவலையோடு இருக்க ஒரு காரணம் இருக்கணும், நிச்சயமாக இருக்கும். ஒரு சோகமான சந்தர்ப்பம் கூட வரும். எல்லாவற்றிற்கும் மேலாக எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் அல்லவா? இந்த இடத்தில் திரும்பவும் கூறுகிறேன், எதுவும் நிரந்தரமாக இருக்காது. எப்போதுமே ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து போகும், ஒவ்வொரு சந்தர்ப்பமும் கடந்து போகும், ஒவ்வொரு நிகழ்வும் கடந்து போகும். இது நிச்சயமாக வாழ்க்கையின் அழகு. எத்தனையோ பேர் தோற்றதால் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். இருந்தாலும் பிரகாசமான பக்கத்தை பார்க்க தவறிவிடுகிறார்கள். அங்கே ஒவ்வொரு தோல்விக்கும் ஒரு காரணம் இருக்கும் என்பது கூட பிரகாசமான பக்கம்தான். ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு மதிப்புமிக்க பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. அதை அனுபவத்தை உருவாக்குகிறது. இந்த அனுபவம்தான் உன் திறமையையும் மேம்படுத்துகிறது, உன் திறனையும் மேம்படுத்துகிறது. வலி என்ற வார்த்தை நீ சொல்வாய், அவர்கள் பேசிவிட்டு போயிட்டார்கள், மனம் வலிக்கிறது என்று. வலி என்ற வார்த்தை வாழ்க்கைக்கு இணையான வார்த்தை என்று எல்லோரும் நம்புகிறார்கள். இருந்தாலும் வலிதான் உன்னை வலிமையாக்கும், தெரிஞ்சுக்கோ. வலி நிச்சயமாக மன உறுதியை அதிகரிக்க ஒரு சிறந்த வழி. எல்லாவற்றிற்கும் மேலாக வலி மனதை வளப்படுத்துகிறது. வாழ்க்கையின் அழகான தருணத்தை அனுபவிக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் என்ன என்று உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். வாழ்க்கை என்றால் என்ன தங்கமே? உயிரோடு இருப்பது வாழ்க்கை, மகிழ்ச்சியாக இருப்பது வாழ்க்கை, பணம் புகழுடன் இருப்பது வாழ்க்கை, வெற்றி தோல்வியாக இப்படி இருக்கும் என்று ஒரு சிலரிடமிருந்து இந்த வார்த்தை வரும். வாழ்க்கை என்று கேட்டால் ஒவ்வொருவரிடத்திலும் இருந்தும் ஒவ்வொரு பதில் வரும். இவற்றில் எது வாழ்க்கை உறுதியாக சொல்ல முடியுமா?
உன் வாழ்க்கை வாழ்ந்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீர்கள். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா? கேட்டுப்பார், உன் மனதிடமே கேட்டுப்பார், தெரியாது. ஆனால் ஒரு நிமிடத்தில் நீ எடுக்கும் முடிவு உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதுதான் உண்மையான உண்மை. யோசித்துப்பார். வாழ்க்கை என்றால் என்ன என்றால் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு பதில் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம். ஆளுக்கு ஆள் மாறுபடும், நேரத்திற்கு நேரம் மாறுபடும். வெற்றி பெற நினைத்தவன் தோல்வி அடைவான், தோல்வி அடையும்னு பயந்தவன் வெற்றி பெற்று விடுவான். வெற்றி பெற்றவன் தோல்வி அடைகிறான், தோல்வி அடைந்தவன் வெற்றி பெறுகிறான். உண்மைதானே? அப்போ சிரித்தவன் அழுவான், அழுதவன் சிரிப்பான், அவ்வளவுதான். எவ்வளவு மாற்றங்கள், எத்தனை மாற்றங்கள்! ஆக நீ நினைக்கும் எண்ணங்கள் உறுதியாகவும் நம்பிக்கையோடும் இருக்கணும். அப்பத்தான் உன்னுடைய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். சில நேரங்களில் சிலரது முதல் வெற்றி அசாதாரணமான நம்பிக்கையை ஏற்படுத்தி விடுகிறது. யாரையும் பகைத்து கொள்ளாதே தங்கமே, நல்ல உறவை தக்க வச்சுக்கோ. அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. சோகங்களும் வலிகளும் அனைவரது வாழ்க்கையிலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழகணும் நீ. வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ்ந்துவிடு. ஏன்னா எப்போது எதை இழப்பாய் என்று யாருக்குமே தெரியாது. வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவதல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவது. யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. நான் சொல்வதெல்லாம் திரும்ப கேட்டுக்கோ. இது உனக்கான பதிவு, என் பிள்ளைக்கான பதிவு, என் மகனுக்கான பதிவு, என் மகளுக்கான பதிவு. கேள் தங்கமே, இந்த சாயி சொல்வதை கேட்பாய் என்ற நம்பிக்கையில்தான் சொன்னேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.